பொதுவா oil pulling அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம வந்து எந்த எண்ணெயில oil pulling பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து அதோட பலனும் வேறுபடும். நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, வெறும் நல்லெண்ணெயில மட்டும் தான் oil pulling பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க 5 வகையான எண்ணெய்கள்ல oil pulling பண்ணலாம். நீங்க எந்த ஆயில்ல oil pulling பண்றீங்கன்றதை பொறுத்து அதோட பலன்களும் வேறுபடும். அது குறித்து இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில லாரிக் ஆசிட் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்கு. இது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் போன்ற தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியாவோட வளர்ச்சியை தடுத்து உங்களுக்கு வந்து நன்மை பயக்குது. அடுத்தது நல்லெண்ணெய், அதாவது எள் எண்ணெய். இந்த எள் எண்ணெயில இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் பிளேக்கை குறைக்கிறதுக்கு உதவுது. இந்த பிளேக் தான் வந்து உங்க ஈறுகள் வந்து வீக்கமடைகிறதுக்கு முக்கிய காரணம். அடுத்தது சூரியகாந்தி எண்ணெய். உங்க வாய் மற்றும் ஈறுகள் சென்சிட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த சூரியகாந்தி எண்ணெயில oil pulling பண்றது ஒரு மிகச்சிறந்த தேர்வா இருக்கும். இது ஈறு நோய் மற்றும் தொற்றுகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. அடுத்தது ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெயில, அதுவும் குறிப்பா எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் எண்ணெயில பாலிஃபினால் நிறைய இருக்கு. இது உங்க ஈறு நோயை கட்டுப்படுத்த பெரிதும் உதவும். அடுத்தது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயில oil pulling பண்ணும்போது உங்க வாயில இருக்க பாக்டீரியாக்களை இது எதிர்த்து போராடி ஈறுகள்ல ஏற்படுற அழற்சியை இது குறைக்கும். அது மட்டும் இல்லாம பல் செட் போடுறவங்க, அதாவது டென்ச்சர்ஸ் போடுறவங்களுக்கும் இது வந்து உதவும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த டென்ச்சர்ஸ் போடுறவங்களுக்கு பொதுவா பூஞ்சை தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்க வந்து விளக்கெண்ணெயில oil pulling பண்ணும்போது இந்த பூஞ்சை தொற்று வராம இது தடுக்கும். நன்றி.